அனைவருக்கும் வணக்கம். நாட்டுக்கோழி சுக்கா இது மாதிரி சிம்பிளாக செய்கிறது எப்படின்றத இந்த வீடியோவில் பாருங்கள். இது எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடக்கூடியது.
தேவையான பொருள் சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் கொஞ்சம் மசாலா, அவ்வளோதான்.
முதல்ல ஒரு எண்ணெய் சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் ஒரு பிடி கருவேப்பிலையை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். அதுக்கப்புறமா அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம். அந்த சின்ன வெங்காயத்தை அதில் போடுறோம். போட்டு நல்லா வதக்கிட்டு அது நல்லா ப்ரௌன் கலர் ஆக வரலும் வதக்கணும். வதக்குனதுக்கப்புறமா கொஞ்சம் ப்ரௌன் கலர் வந்தோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு கரண்டி போடுறோம். போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளும் அந்த மசாலா எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் போட்டு இதெல்லாம் இந்த மசாலா வீடியோ வந்து தனியாக இன்னொரு இதில் நான் போடுறேன். அதுக்கு என்னென்ன போட்டு எப்படி அரைக்கணுங்கிறத இன்னொரு வீடியோ போட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த மசாலாவை நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி விட்டோம்னா அந்த பச்சை வேகம் போகிற வரலும் வதக்கிட்டு கொஞ்சம் காஷ்மீர் சில்லி பவுட்ரு கொஞ்சம் போட்டு நல்லா பிரட்டிடணும். ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். அது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அதில் கொஞ்சம் அளவான உப்பு கொஞ்சமாக போட்டுக்கணும். போட்டு நல்லா இந்த சாந்த அளவுக்கு உப்பு போடணும் இல்லையா, அதனால் அந்த உப்பை போட்டு நல்லா கொஞ்சோண்டு குழம்பு ஒரு கரண்டி ஊற்றி நல்லா அதை கிளறி விட்றோம். கிளறி விடும்போது இந்த மாதிரி நல்லா எண்ணெயெல்லாம் ஊற்றின எண்ணெயெல்லாம் மிதங்கி வரும்போது இந்த குழம்புல இருந்த கறியெல்லாம் அந்த சிக்கன் எல்லாத்தையும் எடுத்து என்ன செய்யணும்னா அதில் போடணும். போட்டு நல்லா பிரட்டி விட்டோம்னு வச்சுக்கலாம். பிரட்டி விட்டு நல்லா அந்த உப்பு மிளகாத்தூள் எல்லாம் அந்த கறியில் சாந்துரும். நல்லா போட்டு பிரட்டிக்கிட்டே இருந்தோம்னாக்கா பிரட்டி தீ வந்து ரொம்ப எரிச்சு விடக்கூடாது. சும்மா அளவான இது தீ மட்டும் இருக்கணும். அதில் போட்டு நல்லா பிரட்டி விட்டோம்னா நல்லா அந்த கறியில் எல்லாமே காரம் உப்பு எல்லாமே சார்ந்து நல்லா அந்த சுக்கா பதத்துக்கு வந்துடும். இது வந்து வேலையும் ரொம்ப ஈஸி, சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிரட்டி விட்டுட்டே இருக்கணும். திரும்ப திரும்ப அதை பிரட்டி விட்டுட்டே இருக்கும்போது அடியும் பிடிக்காது. அப்படி அடி பிடிக்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் இருந்ததுன்னா கொஞ்சம் ஒரு 2 கரண்டி குழம்பு அதில் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி நல்லா பிரட்டி விட்டோம்னா நல்லா ப்ரௌன் கலராக வர வரலும் கொஞ்சம் நல்லெண்ணெயும் விட்டு நல்லா பிரட்டி, வேணும்னா நல்லெண்ணெய்ங்கிறது தேவைன்னா ஊற்றிக்கலாம், தேவையில்லைன்னா விட்டுடலாம். அதை நல்லா பிரட்டி விட்டு அப்படியே நல்லா வெந்துடும். எல்லாம் சுத்தமாக அந்த ஊற்றின குழம்பு கிழம்பெல்லாம் நல்லா இழுத்துரும். இப்போ பாருங்கள், இந்த பதத்துக்கு வரும்போது பிரட்டி விட்டு இப்போ என்ன செய்யறோம், அந்த வறுத்து வச்சுருக்க அந்த கருவேப்பிலையை வந்து பொரித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை மேலால் தூவி விட்டு 2 பிரட்டி பிரட்டி அவ்வளோதான். இப்போ வந்து சுக்கா சிக்கன் சுக்கா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பாத்திரத்தில் அதை மாற்றி வச்சுக்கலாம். பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு இது சாதத்துக்கு தொட்டுக்கலாம். இல்லை சாம்பார் சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி சாதங்களுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம் சாதத்துக்கு கூட இந்த சிக்கனை வச்சு தொட்டு சாப்பிட்லாம். எல்லாம் குழந்தையிலேருந்து பெரியவங்க வரலும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு சொல்லுங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்காங்கிறத. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.